இன்றைக்கி நம்ம சேனலில் பீன்ஸ் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதும் இதில் கொஞ்சமாக கடுகு சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் உளுந்து. கடலைப்பருப்பு நல்லா பொரியட்டும். இப்போ ஒரு 7-8 சின்ன வெங்காயம் அதை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் எடுக்கிறீங்கன்னா மீடியம் சைஸில் ஒன்று இருந்தால் போதும். இந்த ரெசிபி பார்க்க ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் சாப்பிட ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஆனியன் நல்லா வதங்கட்டும். ஆனியன் வதங்கினதும் இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பீன்ஸை சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் 1 கப் பீன்ஸ் எடுத்திருக்கேன். இப்போ அதை உள்ளே சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது பிடிக்காதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. எல்லா வித ரைஸ் கூடயுமே இது சூப்பரான காம்போவாக இருக்கும். இப்போ இந்த பொரியலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். இதை கொஞ்சம் கலந்துட்டு இப்போ ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 10-12 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே இருந்ததுன்னா இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதில் இருக்கிற தண்ணி எல்லாமே நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்துட்டு இப்போ இது கூட ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் துருவல் அதையும் சேர்த்துக்கிறேன். இதில் கொஞ்சமாக தேங்காய் துருவல். இது ரொம்ப டேஸ்டியாக ஆகுறதுக்கான அந்த காரணமே வந்து இதில் நம்ம சேர்க்குற அந்த தேங்காய் பூ அண்ட் கடலை பருப்பு தான். ஸோ அதை வந்து கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. சேர்த்து செய்யுங்க, சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், அந்த பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நான் இதில் காரத்துக்காக எந்த வித மிளகாவும் சேர்க்கல. உங்களுக்கு தேவைன்னா ட்ரை சில்லி சேர்த்துக்கோங்க, இல்லை பச்சை மிளகா கூட சேர்த்துக்கோங்க. பட் சேர்க்காம செஞ்சது ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸாக எனக்கு தெரியல.
இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.